இவ்வளோ மீன் எவ்வளோ?
குழம்பு இது பாறை 1000.
எவ்வளோ அவங்க நண்டு பாரா பாரு 1000 ரூபா. அது ஆ
9,000 பேட்டி கொடுத்தாச்சு. இந்த மார்க்கெட்டை செய்வாங்க. எத்தனை பொம்பளைகள் விழுகுதுகள், விரல் முடியுது, வழுக்கி விழுகுது.
வழுக்கு தானே? இப்போ எனக்கே வழுக்குது இல்லை.
ஐயோ சொல்லி கலைச்சி போகுது.
என்ன சூட கும்பலா உடன் மீன் பாரு, அப்படியே ரத்தம் அப்படியே இருக்குது, ஓரா இருக்குது. எவ்வளோ மீன் இருக்குது பாருங்க. உலகம் 2400 ரூபாய்க்கு அம்மா எடுத்துக்கா கூறி.
நீங்க எடுத்துட்டீங்களா ஐயா?
ஓ உங்களை எடுத்துக்க.
இங்க பாரு, இந்த சின்ன கடை மார்க்கெட்டை பார்.
அதான் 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 அதான்
இப்படி இருந்தா சாப்பிட வருவான் யாரும்? சாப்பிடுற பொருள் விற்கிற இடமா இது?
கொஞ்சம் ஊத்தியா தான் இருக்கேண்ணா.
அந்த அந்த அதை பிடிச்சி பாரு, அதற்கு அப்படி அதற்கு ஃபுல்லா பிடிச்சி காட்டாங்க.
ம்
இந்த காலை அருகே பிடிச்சி காட்டு.
அந்த ஊத்தியா தான். என்ன என்ன மீன் இது பாரு, என்ன அந்த கும்பலா இல்ல என்ன மாதிரி இப்போ கொஞ்சம் மீனெல்லாம் மெலிஞ்சிருக்கேனே.
கும்பலா மீன் இப்போ இந்த சித்திரை வருஷத்துக்காக மலிஞ்சுது.
என்ன இந்த கோயில்கள் கொடியேறினா அப்படி அதனால என்ன இப்போ 1000 1500 வித்த மீனெல்லாம் வந்து இப்போ 700 800.
இப்போ நாலாயிரம் சரி.
ஆ விலை நிலவரங்கள் எப்படி போகுது?
இந்த இப்போ இன்றைய நாள் பால் இந்த இப்போ கிட்டத்தட்ட நான் 40-45 வருஷமா இருக்கு.
பணம் என்ன விலை? இறால் என்ன விலை? 45 வருஷம் என்ன
ஆனால் உண்மையான பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த சந்தை இருக்கிறது வந்து சில பேருக்கு தெரிகிறதும் இல்லை.
தெரியும்.
இந்த சந்தையை முதல் பிரச்சனை என்னன்னு சொன்னால் இப்போ சந்தையை நீட் பண்ணி வச்சிருக்கேன்.
நீட் பண்ணி வைக்கிறீர்கள். பப்பாசி 150 தான். கொய்யா முழுக்க விலை மீன் தான் இருக்குது. பெட்டியை போட்டு ஐஸ் அடிக்கணும் பாருங்க.
கட்டா விற்கிது 500 ரூபா.
கட்டாவா கிலோவா? ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் சின்னக்கடை வீதி, சின்னக்கடை வீதி என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும். குருநகரை வந்து அண்டிய பகுதியாக இந்த ஒரு இடம் இருக்குது. இது சும்மா ஒரு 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 குட்டி குட்டி கிராமம் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பார்க்கவே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். மக்களுடைய வாழ்க்கை முறைகளும் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதிகமாக நான் இந்த இடத்துல வருகின்ற போது இந்த குருநகர், பாசையூர் மற்ற இந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாம் வந்து ஒரு மாலை நேரம் என்று சொல்லி சொன்னால் வெளியில் வந்திருந்து கதிரையை போட்டு ஒரு ஃபேமிலியாக அவங்களுடைய ஃபேமிலி எல்லாமே வந்து வெளியிலிருந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஜாலியாக வந்து காய்ச்சிட்டு இருப்போம். பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருக்கும். எங்கடா வீட்டுக்காரர் எல்லாம் என்னென்னா வீட்டுக்குள்ளே இருந்து காய்ச்சிட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாமே வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து கதிரையை போட்டிருந்து நல்ல ஜாலியாக காய்ச்சிட்டு இருப்பாங்க. ஓகே, இன்றைக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த சின்ன கடை இந்த மீன் சந்தை பகுதி இருக்குது. எல்லாருக்குமே தெரியும். இந்த பகுதிக்கு உரிய ஒரு சந்தை பகுதி ஒன்று. இப்போ குருநகர்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு சந்தை பகுதி இருக்கிற மாதிரி, பாசையூர்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு சந்தை பகுதி இருக்கிற மாதிரி, இந்த சின்னக்கடை என்ற ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் சந்தை, அதோடைய அட்டியதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டியதாக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மரக்கறி சந்தைகள், அப்படியே அந்த அதை சுற்றி வந்து நகை கடைகள், மற்ற பாத்திர கடைகள் எல்லாமே வந்து இருக்கும். வித்தியாசமாக இருக்கும். இந்த சந்தை பகுதியே வந்து ஒரு இடமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இடமா இருக்கும். இன்றைக்கு நான் வந்து இந்த பகுதியை தான் வந்து இன்றைக்கு உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்களுடைய விலைகள் எல்லாமே வந்து நாங்கள் பார்ப்போம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்னக்கடை அது அதிகாலை இப்போ ஒரு 8 மணி 8:30 ஆக இருக்குது.
இந்த இடம் தான் பாருங்க, சின்னக்கடை வீதி என்று சொல்லி இருக்குது. இந்த இடத்துல நான் இப்போ வந்து இதுக்குள்ள தான் பயணிக்க போகிறேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இந்த இடம் தான் பாருங்க. முதல் இருந்ததை விட இப்போ அதிகமான இந்த கடை தொகுதிகள், கட்டிடங்கள் எல்லாமே வந்து வந்திருக்குது. பாருங்க, கொஞ்சம் பிஸியாக இருக்கும். கொஞ்சம் பிஸி இல்லை, சரியான பிஸியாக இருக்கும். இந்த இடம் இருக்குன்னு சொல்லி எனக்கு அந்த மறந்தே போச்சுது. அந்த அளவுக்கு வேறு வேறு இடங்களுக்கு தீர்றதால இதான் பாருங்க இந்த சந்தை பகுதி. இதில் பாருங்க, இங்கே பாருங்க, இதான் இந்த சந்தை பகுதி, சின்ன கடை, சரியான பிஸியாக இருக்கும். இதில் சின்ன சின்ன பாருங்க கடைகள் எல்லாமே இங்கே பின்னால் ஃபேமஸாக இருக்கும் கடைகள் எல்லாம், இறைச்சி கடைகள், மீன் சந்தை. இதை தான் அந்த மீன் சந்தை பகுதி. நான் உள்ளுக்கு போவோம், சரியான பிஸியாக இருக்கும். இந்த வெளி இடத்தை வந்து இருக்கா சுற்றி காட்டிட்டு பிறகு நாங்கள் வந்து இந்த சந்தை பகுதிக்குள்ளே போவோம். இதில் பாருங்கள், இதில் வெளியிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாத்திர கடைகள், இதில் பாருங்கள் இந்த உடுப்புகள் எல்லாமே வந்து வச்சு விற்பாங்க. இதில் வந்து அந்த பழங்கள் வச்சு வச்சு கொண்டு இருக்காங்க பாருங்க. இல்லை வெளியிலேயே வந்து பாருங்கள் உடுப்பு கடைகள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் பிஸியாக இருக்கும் இந்த இடம் வந்து ஒரு பிஸியாக இருக்கும். இதை சுற்றியே வந்து உடுப்பு கடைகள், அதில் பார்த்தீங்கன்னா சலூன் இருக்குது. இதில் பாருங்கள் சின்னதாக சாப்பாட்டு கடைகள் இருக்குது. இதில் சோஃபா செட்டி எல்லாம் வச்சு விற்கிறாங்க பாருங்க. எவ்வளோ மக்கள், பேக்கரி இருக்குது. இதில் பாருங்க, இதில் நாகக்கடையே இருக்குது. இதில் பாருங்க, அருள்முருகன் என்று சொல்லி நாகக்கடை, ஃபார்மசி, சின்னதாக பலசரக்கு கடைகள். நல்ல ஒரு குட்டி என்னென்னு சொல்கிறது, குட்டி டவுனுன்றே சொல்லலாம். இதுக்கு நான் நிறைய நாளாக வரே இல்லை. எனக்கு இன்றைக்கு பார்க்க ஒரு வித்தியாசமாக ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நாங்கள் போய் இந்த சந்தை பகுதி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு உள்ளுக்க போய் காட்டுறேன். அதை விட அந்த மீன் சந்தை பகுதிகளில் மீன்கள் எல்லாமே என்ன விலைகளில் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கு இந்த வீடியோவில் தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் இந்த சந்தை பகுதிக்கு வெளியில் நிற்கிறோம். இந்த சந்தை பகுதிக்கு வெளியிலையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த கூரல் முறையிலையும் வந்து மீனெல்லாம் வந்து விற்கிறாங்க.
200.
பாருங்க, இதுலையும் கூரல் முறையில் வந்து மீன்கள் எல்லாம் வந்து விற்கிறாங்க.
இப்ப பேச
ஐயாச்சி கழுப்பி போடு.
2600, 2400. உண்மை நிமிஷம் இந்த பாரு, இந்த மொத்த பாரு.
ஆமாம், எவ்வளோ கடத்துக்கீங்க? எவ்வளோ கடத்துருக்கீங்க?
2600 ரூபா, 400 ரூபா, 2400,
எவ்வளோ கடத்துருக்கீங்க கூறி?
2400 ரூபான்னு சொல்ல 2500.
ரெண்டா? ஆ, right right, okay.
அவதான் இந்த பேப்பர் யூடியூப்ல வரும்.
பேப்பர் இல்லை, யூடியூப்.
யூடியூப்ல
2400 இவ்வளோ 2400 ரூபாய் யாரடி? இவ்வளோ 2400 பாருங்க. இவ்வளோ மீன் இருக்குது, இருக்க இருக்குது பாருங்க.
செய்ய மாட்டேன்.
இவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ மீன் இருக்குது, பாறை இருக்குது, ஆமாம், ஓரா இருக்குது. இவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ 2400 ரூபாய்க்கு அம்மா எடுத்துக்கா ஊரு.
நீங்க எடுத்துட்டீங்களா ஐயா?
ஓ, உங்களை எடுத்துக்கேன்.
என்ன மக்கள் எங்கனது வேணப்பா.
ஓ, வெளிநாட்டுக்கெல்லாம் போக போகுது, வெளிநாட்டுக்கெல்லாம் பார்ப்போம் நம்ம.
5100.
ஓகே, இங்கால பாருங்க, இங்கால அந்த வெளிப்பகுதியில் பாருங்க, இந்த இடமே வந்து ஒரு வித்தியாசமா இருக்குது. வெளியில வச்சு இந்த மீன்கள் எல்லாம் வந்து வெட்டி கொண்டிருக்கணும். ஐயே, வெட்டி வெட்டி இந்த இதே படி பள்ளமா போச்சு என்ன பாருங்க அண்ணா வெட்டுற. என்ன மீன் இதோ பாரு, என்ன அந்த பெரிய பாரு பாருங்க, அப்படியே உடன் மீன் பாரு, அப்படியே ரத்தம் அப்படியே இருக்குது. இந்த பெரிய பெரிய பீஸா அண்ணா வெட்டி வெட்டி போடுறார் விற்கிறதுக்கு. என்ன பீஸ் பீஸா வெட்டி விற்கிறதா? Right right right. Okay அண்ணா வெட்டு வரைக்கும் இதில் பாருங்க, பெரிய மீன் இருக்குது, இதுல பாறை மீன் இருக்கு பாருங்க. எந்த பெரிய பாறை மீன் பாருங்க. ஓகே, உள்ளுக்க போவோம் நாங்கள். விளங்கல எவ்வளோ காலமா மீன் பண்றீங்க? வேணாமா? அம்மா வீர இருந்து மீன் பட்டுறா. இல்லை அங்கே அதுலேயும் ஒரு அம்மா இருக்கு, ரெண்டு பேர் பெண்கள் இருந்து வெட்டுறாங்க. இதில் பாருங்க, உள்ளுக்க சந்தை பகுதி பாருங்க, மேலே ஒரு வித்தியாசமா இருக்குது. அங்கால அப்படியே மரக்கறி சந்தை பகுதி இருக்குது, இங்கால அப்படியே மீன் சந்தை பகுதி. இதில் அந்த பாறை மீன் எல்லாம் கயல் மீன் எல்லாம் வெட்டி விற்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்காலையும் நிறைய மீன் எல்லாம் இருக்குது. மீன் விலை இருக்கா சொல்லுவீங்களா? என்ன மாதிரி நான் இன்றைக்கு
கிழக்கறியா 1/4 கிலோ 200.
என்ன மாதிரி இன்றைக்கு மீன்கள விலை என்ன போகுது?
மீன் இன்றைக்கு 500, 800, 700, 1000.
ஓகே, உள்ள மீன் எவ்வளோ?
குளமீன் 800, 600.
800 600 ரூபா.
இது பாறை 1000, நண்டு 1000, சீலா 1000.
பாறை பாறை 1000 ரூபா ஆகுது. நல்ல பெரிய நண்டு என்ன?
ஓ, கிலோ 1200.
எவ்வளோ இது நண்டு? கிலோ 1000 ரூபா. நல்ல பெரிய நீலக்கால் நண்டு. இது எவ்வளோ?
அது 1200 ரூபா கிலோ.
இது என்ன மீன் இது?
அது அரை கிலோ 1500.
அரை கிலோ எவ்வளோ இது? 1500 ரூபா கிலோ. Right right. கயல் மீன் எவ்வளோ? கயல் இல்லை இது சிறையா?
கயல் சிறையாகும் 600 ரூபா.
எவ்வளோ இது?
600 ரூபா கிலோ 600.
600 ரூபா. வேறு என்ன மீன் இருக்கு உங்கள்கிட்ட?
வேற என்ன கும்பலா இருக்கு 600 ரூபா.
இது கும்பலா இல்லை? கும்பலா எவ்வளோ இது?
600 ரூபா கிலோ.
600 ரூபா. Right right. இது என்ன மீன் இது?
இது கிழக்கன் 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 கிலோ 500 ரூபா.
குழக்கன் கிழக்கன். ஆ, கிலோ 500 ரூபா கிழக்கனா. Right right. என்ன மாதிரி இப்போ கொஞ்சம் மீனெல்லாம் மெலிஞ்சிருக்கிறேன்.
மீன் இப்போ இந்த சித்திரை வருஷத்துக்காக மலிஞ்சிரு.
ஏன்னா இந்த கோயில்கள் கொடியேறினா அப்படி அதனால என்ன இப்போ 1000 1500 ரூபா வித்த மீனெல்லாம் வந்து இப்போ 700 800.
அதான் இப்போ நாளை இடம் சரி.
ஆ
அவரோட சித்திரை வருஷம் முடிய மீனுக்கு ஏறிடு. கொழும்பு ஏற்றுமதி வந்துடும் தான்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அங்கே பூட்டி இருக்கு.
ஓகே, என்ன திருப்பி டக்குன்னு இன்னொரு கொஞ்சம் அளவில் ஓடிடுமேண்ணே.
இல்லை இப்போ மீன் தட்டுப்பாடு தானே. கொஞ்சம் மீன் கூட மீன் வருது இல்லை, அளவோட வார மீன் தானே.
ஆ right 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 right. Okay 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 okay. இங்கேயும் பாருங்க, ஒரு ஒரு குட்டி சந்தைன்னு தான் சொல்லணும். இது இந்த சந்தையை வந்து ஒரு பழமையான சந்தைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு பழைய கால சந்தை.
வணக்கம் ஐயா. வணக்கம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாதிரி இன்றைக்கு விலை நிலவரங்கள் எப்படி போகுது?
இந்த இப்போ இன்றைய நாள் கனவா 1200 ரூபா.
கனவா என்ன விலை? 1500. இது கொஞ்சம் சின்ன கனவா என்ன?
இது சின்ன கனவா. பெரிய கனவா வேணா 1500.
ஓகே, இறால் என்ன விலை?
இறால் இந்த இறால் 1500 ரூபா. இந்த இறால் 1200.
1500 ரூபா. இது கொஞ்சம் சின்ன என்னுடைய அந்த ப்ரைஸ் என்ன?
1200 ரூபா. ஓ பாறை 1000, கும்பலா 700 ரூபா, புல மீன் 700 ரூபா.
இப்போ இது இங்கே பாறைகள் எல்லாம் கொஞ்சம் மலிவாக தான் இருக்கு என்ன இப்போ?
கொஞ்சம் மேலே இப்போ விலை தான் தானே அண்ணா, விரதங்களானாலும் இல்லை.
ஒரே தான் என்ன? இப்போ 1000, 1500, 1200 அந்த இதெல்லாம் இருந்த விலை மீன் எல்லாம் என்ன அதிகமாக கூட என்ன? இப்போ எல்லாம் 700 800.
முந்தைய நைட் அவ்வளோ.
அதான் இந்த கிழமை மட்டும் தான் என்ன?
இந்த கிழமை மட்டும் அப்படிதான்.
அப்புறம் இன்னொரு என்ன எத்தனை நாள் இப்போ கூடிடும் இல்லை?
22ஆம் தேதி அப்புறம் எப்படியும் ஒரு மீனவன் விலையாக தான் இருக்கு.
தெரியாதான் இருக்கு வேணே. ஓகே, இந்த சந்தை பகுதி என்ன எவ்வளோ காலமாக அப்படி இருக்குது?
இந்த சந்தை இப்போ கிட்டத்தட்ட நான் 40-45 வருஷமா இருக்கு.
45 வருஷம் வேணே.
ஆனால் உண்மையான பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த சந்தை இருக்கிறது வந்து சில பேருக்கு தெரிகிறதும் இல்லை.
தெரியும், எனக்கு தெரியாது இந்த சின்ன கடை இருக்குன்னு தெரியாது. நான் குருநாகர் அங்கே பக்கம் தான் நிறைய போயிருக்கேன். திடீர்னு அன்றைக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தா இதுக்கு ஒரு பெரிய சந்தை பகுதி இருக்குது.
சந்தை இருக்கு. ஆனால் இந்த சந்தையை கவனத்துக்கு வந்து மாநகர சபை கொண்டு வர காரணம் என்னன்னு சொன்னால், முந்தைய காலத்தில் 9 மணி 8 மணி மட்டும் இரவு சந்தை நடந்தது, இங்கே இருந்தது.
கொண்டு வரையில என்ன என்ன காரணத்துக்காண்டி அப்படி? இரவு சந்தை இங்கேயா? Okay okay.
ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மத்தியானம் 1 மணியோட சந்தையை முடிச்சிட்டான்.
இப்போ நான் பார்க்க இரவு சந்தைன்னா அங்கே காக்கத்தீவு மட்டும்தான் இரவு சந்தை நடக்குது என்ன?
காக்கதீவு கொட்டடி சந்தை இஞ்சாலே இல்லை.
இங்கால இல்லையோ?
இது ஒரு காரணம் என்னன்னு சொன்னால் அந்த சந்தையை பிரபலப்படுத்த காரணம் சில பேருக்கு இந்த சந்தை தெரியாது.
என்ன என்ன காரணம்? ஆமாம்.
இந்த சந்தை தெரியாதனால இந்த சந்தையை முதல் பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த சந்தையை நீட் பண்ணி வச்சிருக்கே.
நீட் பண்ணி வைக்கிறீங்களே அதனால.
ஓ அந்த சில பேருக்கு அந்த சந்தைக்கு உள்ள வாரத்துக்கு கூடி ஒரு விருப்பங்கள் இல்லை. காரணம் நான் இப்போ ஒரு 15 வருஷமாக தான் இங்கே செய்கிறேன்.
இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே வியாபாரம் செய்றீங்க?
அதுக்கு முதல் வியாபாரம் செய்கிறவங்களும் இருக்கிறான்.
15 வருஷமா. நீங்கள் பிஸ்னஸ் மேடம்?
இறாலா 1500 ரூபா கிலோ.
கிலோவா?
ஓ ம் இறால் கொஞ்சம் விலை தான். என்ன
ஓகே. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச காலத்தில் எவ்வளோ காலத்துலேருந்து இந்த சந்தை பிடி இருக்கு நீங்கள்?
சந்தை வந்து இப்போ 40 வருஷம்னாலும் இப்போ எங்களுக்கே 47 வயசு கிடையாது.
அதான் அதான்.
எங்களுக்கு ஒரு 10 வயசுல இருந்தோன்னே இந்த
இப்போ நீங்கள் 15 வருஷம் பண்ணாக்க இன்னொரு 15-20 வருஷத்துக்கு கூட அப்படியான் இருக்கு என்ன?
சந்தை அப்படியான் இருக்கு. ஒரு லெவலப்பில் இல்லை சந்தை. அதனால இந்த கூடுதலானவங்களுக்கு வந்து இந்த சந்தை இருக்கிறதாவும் தெரியா.
தெரியல.
ஓ பாஸ்வேர்ட் சந்தை, கொட்டடை சந்தை அது இருக்கிறதா தான் தெரிய முடியும்.
ம்
சின்ன கடை சந்தைன்றது ஒரு ஆட்கள் ரெண்டு பேர் வந்துட்டு போய் ஆட்களுக்கு இப்படி ஒரு சந்தை இருக்குன்னு சொன்னா தான் தெரிய முடியும்.
தெரியுமா இல்லையா? மற்றபடி
வெளிச்சனத்துக்கு மற்றபடி தெரிஞ்சு கொள்ளலாம் ஆட்கள்.
தெரியாது. பிறகுதான் நேற்றுக்கு முன்னா தான் ஓகே இன்றைக்கு ஒரு சந்தை போயிட்டு இருக்கேன்னு சொல்லி
முந்தி வந்து அந்த சந்தை வந்து ஒரு மேலே எல்லாம் வந்து இதாக செய்து கொண்டவங்க. ஆனால் இப்போ மேலே கூடி கடைகள் இல்லாதனால அந்த மேலே கூட என்ன மாதிரி இருக்குன்றதை பற்றி ஒரு தெரியா.
தெரியாது. என்ன மேலே என்ன இருக்கு?
சும்மா ஒரு மேலே கடைகள்லாம் கட்டி கொடுத்து தானே இருக்கிறாங்க. அது எல்லாமே இருக்கு. ஆனால் ஒன்றுமே எங்கிறாரு ஏங்க அவ எல்லாம் போட்டுதான்.
இப்போ கடை ஏங்குதா? ஒன்றுமே இல்லை. இல்லை அப்படி விட்டோம்.
அப்போ அதை வச்சு தான் அவங்க அது வந்து அவங்க சும்மா இதாக போயிட்டாங்க.
நான் நினைக்கிறேன் ஆக்கள் வராதான அப்படியே கடையெல்லாம் பூட்டி போட்டு போட்டாங்க என்ன? சரி சரி, ஓகே ஓகே, நன்றியா.
சரி ஓகே சார்.
ஆனால் உங்கள்கிட்ட எவ்வளோ இறால்?
1600 ரூபா. இறால் கொஞ்சம் பரவாயில்லை. 2000 2100 விற்றது. இப்போ கொஞ்சம் விலைகள் பரவாயில்லை. ஏன்னா இப்போ கொஞ்சம் கோயில்கள் கொடியேறினபடியாக கொஞ்சம் விலைகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஓகே, இந்த ஒரு இடத்துல விழா இடத்துல அந்த மீன் சந்தைகள் வைக்கணும். அங்கால மரக்கறி சந்தை இருக்குது. இங்கால பாருங்க, ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து வைக்கிறா. எவ்வளோ அவங்கள்ட்ட நண்டு?
1000 ரூபா விடு.
1000 ரூபா கிலோ. என்ன இவ்வளோ அந்த?
கிலோவில் அவ்வளோ.
ஆ ரைட் ரைட் ரைட். அப்படியே குறிப்பு குறிப்பாக வைக்கணும். இங்கே அதிகமாக பெண்கள் வந்து விற்கிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்கு. இங்கே இறால் இருக்குது, சின்ன சின்னதாக வச்சு விற்கணும். அண்ணா விட எவ்வளோ பழ மீன்?
பரவாயில்ல.
எவ்வளோ பழ மீன் கிலோ? ஆ ரைட்டு, 300 ரூபா. கொஞ்சம் மலிவாத்தான் இருக்குது, பரவாயில்ல. இங்கால பாருங்க, மரக்கறி சந்தை இருக்குது. சந்தைக்குள்ளேயே வந்து இந்த மரக்கறி சந்தை பகுதிகள் எல்லாமே இருக்குது. இந்தியாவிலையும் பாருங்க, இந்தியாவில் கூட பழக்கடைகள் நினைக்கிறேன்.
144, 140.
எவ்வளோ ஐயா பழம்?
அது கிலோ 150.
கிலோ 150 ரூபா என்ன? Okay okay. பப்பாசி
பப்பாசி 150.
150 தான். கொய்யா
கொய்யா 400 ரூபா கிலோ.
என்ன கிலோவா? கிலோ 400 ரூபா. ஆமாம். வாழைப்பழம் என்ன எவ்வளோ? வாழைப்பழங்கள்
வாழைப்பழம் 120, 140.
120 140 அந்த விலைகளில் போகுது என்ன? ரைட் ரைட். இது ஐயா இதுதான் வாழைப்பழம், பப்பாசி பழம், இந்த பழங்கள்லாம் வந்து ஐயா இதில் வச்சு விற்கிறாரு. ஓகே, இங்கால இவ்வளோதான் சொல்லி நினைக்கிறேன். இங்கால அண்ணா ஐஸுக்கு ஆளெல்லாம் ஐஸ் அடிக்கிறாரு. இங்கே பாருங்க, இங்காலையும் ஒரு சந்தை ஒரு ஆள் தான் இதில் வச்சு விற்கக்கூடிய பார்க்கக்கூடிய. இதில் வந்து பாருங்க, மீன் எல்லாமே வந்து ஐஸ் அடிக்கணும் பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பார்க்க.
உலகம் விளங்காம தான் இன்னும் இருக்கிறீங்க.
உப்பு போட்டு ஐஸ் அடிக்கணும்.
யாழ்ப்பாணம் பிறந்து வளர்ந்து வர வயசு வந்து உலகம் தெரியா தெரியும்.
என்ன இது உப்பு போட்டு அடிக்கிறதா? பாருங்க, முழுக்க விள மீன் தான் இருக்குது. பெட்டியை போட்டு ஐஸ் அடிக்கணும் பாருங்க. வேற மாவட்டங்களுக்கு ஏற்றவா? வேற மாவட்டங்களுக்கு ஏற்றவா? கொழும்புக்கா? ரைட் ரைட். பாருங்க, கொழும்புக்கு கொண்டு போகிறதுக்காண்டி இந்த உப்பு போட்டு சீனி போட்டு ஐஸ் அடிக்கணும். ஆ ஆ ரைட் ஓகே. வேலை செய்ய கதைக்க கூடாதான் போஸ் பேசி வர மலிவா அம்மி அண்ணா டைம் இருக்கு மீனுங்க.
வாங்க வாங்க மலிவு. என்ன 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 டிவி?
ஆமா, யூடியூப் சேனல். இந்த சந்தை இருக்குன்றது எனக்கு தெரியாது.
ஒரு 50,000 பேட்டி கொடுத்தாச்சு.
ஆ
இந்த மார்க்கெட்டை செய்வாங்க. எத்தனை பொம்பளைகள் விழுகுதுகள், விரல் முடியுது, அழுக்கி விழுகுது.
வழுக்கு தானே, இப்போ எனக்கே வழுக்குது இல்லை. வேற என்ன மாதிரி இன்றைக்கு நிலவரங்கள் எப்படி போகுது?
ஐயோ சொல்லி கலாச்சி போகுது. இன்றைய நிலவரம் நாங்கள் சொல்லி பிரயோஜனம் இல்லையா? காரணம் இப்படி ஒரு கோபத்தை நிற்கிறேன். இங்க பாரு, இந்த சின்ன கடை மார்க்கெட்டை பார்.
அதான் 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 அதான்
இப்படி இருந்தா சாப்பிட வருவான் யாரும்? சாப்பிடுற பொருள் விற்கிற இடமா இது?
கொஞ்சம் ஊத்தியா தான் இருக்கேண்ணா.
அந்த அந்த அதை பிடிச்சி பார், அதற்கு அப்படி அதற்கு ஃபுல்லா பிடிச்சி காட்டாங்க.
ம்,
இந்த காலை அருகே பிடிச்சி காட்டு, எல்லாத்தையும் பிடிச்சி காட்டு.
அந்த ஊத்தியே தானே சொல்றீங்க, ஊத்தியே தானே. இப்போ இது வந்து சந்தை போகுது, யார் பொறுப்பு?
அது எங்களுக்கு தெரியாது.
இல்லை, கிளீன் பண்றது.
நாங்கள் இப்படி ஒரு வியாபாரம்
கிளீன் பண்ணுறதுக்கு யார் பொறுப்பு?
முனிசிபல்லாம் செய்யும்.
ஓ, ஏன் இப்போ செய்யலை?
ஆனா
நீங்கள் முறைப்பாடு செய்யலையா?
என்ன இப்படித்தான் வாரம் முழுப்பேட்ட முறைப்பாடு செய்து கொண்டு தான் இருக்கிறான்.
ஆ
ஒரு தருமே இதை கண்டு கொள்றதா கிடையாது.
சரி, என்ன மாதிரி இந்த மீன் விலைகளை பேரை சொல்லி விலைகளை சொல்லுங்க ஒருக்கா.
கட்டா விற்கிது 500 ரூபா.
கட்டாவா? கிலோவா? ஓகே. வாழை?
வாழை அது சாவாழை 200 ரூபா.
ஆ, வரேன். விள மீன்
விளமீன் அது விளமீன் இல்லை, அது மஞ்சள் குஞ்சு 400 ரூபா.
மஞ்சள் துண்டா. Okay okay okay. விள மீன் என்ன விலை போகுது?
விளமீன் 600 ரூபா.
600 ரூபா. சூட 400 ரூபா.
400 ரூபா.
கும்பலா
கும்பலா 600 ரூபா.
600 ரூபா. வேறு என்ன இருக்கு? பாறை மீன்
பாறை மீன் 800 ரூபா.
800 ரூபா kilo kilo.
800
Okay okay okay. வேறு என்ன இது? கண்ணாடி பாறை என்ன எவ்வளோ இது?
அது கண்ணாடி பாறை 500 ரூபா.
500 ரூபா.
500 ரூபா.
Right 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 right. இது என்ன இது பெரிய மீன் ஒன்று இருக்குது?
அது கடல் விரால்.
கடல் மீனா?
கடல் விரால்.
கடல் விரால்.
கடல் விரால்.
இது என்னது பாய்க்கிறது?
இது ஹோட்டல் தேவையாது.
ஹோட்டல் தேவையில்லை, சாப்பாடு இருக்கு, குழம்பு அளவுக்கு. Right right right. அப்போ இப்படி போகுது நிலைமை, உங்க நிலைமை.
எங்களுக்கு வந்து இந்த சந்தையா செய்து வந்தீங்கன்னா நல்ல நிலைமையா இருக்கு.
அதுதானே என்ன?
இப்படி சந்தை இருந்தாலும் சாப்பிட ஜனம் பெறா.
இப்போ நீங்களே இல்லை வியாபாரியுமே இல்லாமல் சேர்ந்து சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட வந்து லெட்டர் எழுதி சைன் வச்சு கொடுக்கல, எல்லாம் செஞ்சு பார்த்துறீங்களா?
இப்படி வர்றாங்கள்ட்ட எல்லாம் அறிவிச்சு அறிவிச்சு சொல்லி சொல்லி கலத்தே போகுது.
காலேஜ் போனீங்க
மழை வந்தா அதுக்குள்ளால மழை முழுக்க இதுக்கு கீழே வந்து விழுந்துரும்.
எல்லாம் ஒழுகு தானே?
இந்த இதுல காசு கூட இப்படியே இருக்கும்.
ஆ, தண்ணி விழும்.
இப்படியே காசுக்கு வந்து தண்ணி விழுந்துரும். சரிதான். இப்படி 1000 பிரச்சனை இந்த சின்ன கணக்கு. இந்த அதுல அந்த கிழவி நிக்குது.
ம். ஆ, எங்க இந்த துண்ணு?
இந்த அந்த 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 கிழவி நிக்குது, விழா போகுது மேல. விழுந்தா கிழவி சத்தான்.
ஆ, எல்லாம் உடைஞ்சு விழுந்தது, உடைஞ்சு போய் கிடக்கு, உடைஞ்சு போய் கிடக்கு.
இதுல நிக்குது கிழவி. சரியோ, அது சச்சமா விழுந்தா கிழவி சத்தான். இதுல வார பொம்பளைகள் எல்லாம் பழக்கி விழுந்தபடிதான்.
சரி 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 ஐயா. ம், சரி, கவலைப்படாங்க, நல்லா நடக்கட்டும். சரி பாப்போமா. ஓகே, இந்தியாவில் பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்தியாவில் பாருங்க புழுப்பொடி எல்லாம் இருக்குது, ஜம்புக்காய் இருக்குது. ஐயா எவ்வளோ எவ்வளோ ஜம்புக்காய்? 150 ரூபா கிலோ. Right right right. இது எவ்வளோ? இது அவிச்ச விற்கிறீங்க என்ன? எவ்வளோ இது? 100 ஒரு கட்டு. Right right. தேங்காய் எவ்வளோ போகுது? 180 ரூபா. Right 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 right. பாருங்க, சின்ன சின்னதாக தங்களுடைய சீவியத்துக்கு ஏதோ செய்யணும். இங்கே சின்னதாக ஒரு கேண்டீன் இருக்குது பாருங்க, கேண்டீன். நல்ல பழக்கடைகள் வித்தியாசமாக இருக்குது. மேலே பார்க்க இது எவ்வளோ 45 வருஷமாக அப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த சந்தை பகுதியை பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லு. இங்கால மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. பெரிய சந்தை பகுதி தான் கொஞ்சம். நிறைய பேர் வந்து இந்த மரக்கறி வியாபாரமாக இருக்கட்டும், இந்த மீன் வியாபாரமாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து செய்கிறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், இது அதிகமாக பெண்கள் இந்த இது வியாபாரங்கள் ஈடுபடுறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
என்ன மாதிரி ஓகே விலை நிலவரங்கள் அறியலாமா உங்கள்கிட்ட? விலை நிலவரங்கள் அறியலாமா?
இல்லையா?
விலையல்.
ஆ,
ஆ ஓகே. என்ன மாதிரி இன்றைய மரக்கறியோட விலை நிலவரங்கள் எப்படி போகுது? என்னென்ன விலையில போகுது?
சும்மா சித்திரை வருஷம் தானே, வருஷம் புது அதில் கொஞ்சம் சூடு வருஷத்துக்கா.
ஆ எல்லாம் மலிஞ்சிருக்கா? சூடு என்ன கம்புல போட்டு.
தம்புளையெல்லாம் பூட்டு இல்லை நாளை
Right right. அதனால கொஞ்சம் கொஞ்சம் என்ன விலை கூட இருக்குமன்றீங்களா குறையா இருக்குமா?
கொஞ்சம் கூட கூட இருக்கு.
கூட இருக்குமே. என்ன அங்கே சாமான்கள் வேற ஆஞ்சால என்னென்ன?
வர
ஓகே. என்ன மாதிரி வெங்காயம் என்ன விலை போகுது? பெரிய வெங்காயம் 200 ரூபா கிலோ.
200 ரூபா கிலோ. 150 ரூபா வெங்காயம் இருக்கா?
ஆ முருக்கங்காய் இப்போ தட்டுப்பாடு இல்லை.
ஓ, 2000 கிலோ.
என்ன விலை போகுது? 2000 ரூபா கிலோ. ஓகே. இந்த வாழைப்பூ
வாழைப்பூ 60 ரூபா.
60 ரூபா. Right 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 right. இது என்ன இது?
இது மல்லியில்.
மல்லி என்ன? மல்லி. ஓகே. இது கொத்தமல்லி என்ன? இது என்ன மாதிரி கட்டா?
இது புதினா. புதினா புதினா. இது
ஆ இது புதினா. ஓ என்ன விலை? என்ன கட்டுக்கு தான் காசா?
கட்டுக்கோ 60 ரூபா.
ஆ 60 ரூபா. Right right. மிளகாய் என்ன விலை போகுது?
மிளகா 600 ரூபா கிலோ.
600 ரூபா கிலோ. வண்டிக்காய்
வெண்டிக்காய் 400 ரூபா.
கரெக்ட் கரெக்ட் கொஞ்சம் மலிஞ்சிருக்கு.
கரெக்டாக 600.
நான் முந்தி 2000 ரூபாய் தானே.
ஓ,
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் 500.
500 ரூபா. பாவக்காய்
பாவக்காய் 600.
இதெல்லாம் எங்கே இந்த நீங்கள் எடுக்கிறது எவ்வளோ மரக்கறியிலும்?
சின்ன வேலி.
சின்னவெளி சின்ன சந்தைக்கா வேலை வேலை பேர் எடுத்துன்னு வரேன்.
ஆ,
Right right. பைத்தங்க
பைத்தங்காய் 400 ரூபா.
400 ரூபா. புடலங்க 240 ரூபா.
240 ரூபா கிலோ.
போஞ்சி
போஞ்சி 500 ரூபா கிலோ.
தக்காளி
தக்காளி விலை கூட 600 ரூபா.
600 ரூபா இன்றைக்கு. ஆ சாமான் இல்லாதாலும் கொஞ்சம் விலை கூட என்ன?
இல்லை விலை
Right right right. Goa 300 ரூபா கிலோ.
Goa 300 ரூபா.
Right right. பச்சை மிளகாய் என்ன விலையோ?
பச்சை மிளகா 600 ரூபா கிலோ.
600 ரூபா. Right right right. தேசிக்காய் என்ன மாதிரி போகுது விலையா?
கிலோ 200 ரூபா.
கிலோ 200 ரூபா. அது கொஞ்சம் பரவாயில்லைண்ணே. ஆனால் விலை கூடவா குறைவா? தேசிக்காய் குறைஞ்சிருக்கேண்ணே.
குறைஞ்சிருக்கு விலை.
Right right. கருணக்கிழங்கு கருணக்கிழங்கு எவ்வளோ?
240 ரூபா கிலோ.
240 ரூபா. ரைட். சின்ன வெங்காயம் தானே விலை கூட என்ன? சின்ன வெங்காயம் எவ்வளோ?
கிலோ கிலோ 300.
300 ரூபா கிலோ. அது 200 ரூபா, இது 300 ரூபா.
300.
100 ரூபா வித்தியாசம் என்ன? கிழங்கு இது எங்க அந்த கிழங்கு?
இது 200 ரூபா கிலோ.
நுரளியாவா? நுரளியாவா?
இது பாயசம்.
பாயசானா? பார்க்க கொஞ்சம் பளபளப்பாக கிடக்குமா? நுரளியாவோட இதை விட பாயசானோட கொஞ்சம் பளபளப்பாக இருக்குமே.
பாயசம் 100 இல்லையா?
பாய் நுரளியான நல்லா இருக்குமே.
நல்ல
அந்த பாய். ஓகே. வேறு என்ன விற்கிறீங்க? கீரை என்ன விலை போகுது?
கீரை 120.
120 ரூபா. ரைட். முட்டை
முட்டை 36 ரூபா.
கட்டுப்பாட்டு விலையோ?
இல்லை இல்லை இல்லை, அது முட்டையெல்லாம் கூடும் குறையும் ஒரு நாளைக்கு ஒன்றும் செய்யலை.
இல்லை என்ன? ஓகே ஓகே ஓகே. ஒரு நாளைக்கு கூடும் குறையும் எல்லாம் அப்படி தானே. சரிண்ணா. ஓகே. வேறு என்ன விற்கிறீங்க இதுக்குள்ள?
இவ்வளோ தான் இதில் இருக்கிறதா.
லீக்ஸு 300 ரூபா kilo.
லீக்ஸு 300 ரூபா கிலோ.
Right right right. Okay. என்ன மாதிரி? ஓகே, ஒரு நாளைக்கு உங்களோட குடும்பத்தை கொண்டு எடுக்கணும் பிஸ்னஸ்.
பிரச்சனை இல்லை. ஓ
ஓகே. என்ன என்ன மாதிரி மேலே கடையெல்லாம் வந்து எல்லாம் பிடிட்டாங்களே என்ன இப்போ
ஓ, பழைய இதெல்லாம் கூட செய்ய போகிறாங்க போல.
செய்ய போகிறாங்க என்ன? ஏன்னா எனக்கு இந்த சந்தை இருக்கிறது எனக்கு தெரியாது. இப்போ 2-3 நாள் முதல்ல தான் எனக்கு இங்கே இருக்குது.
ஆ,
நான் மற்ற இடங்கள்லாம் எடுத்து எடுத்து போட்டிருக்கேன் நிறைய இடங்கள்.
எந்த இடம் நீங்கள்?
நான் மருதாவடம்.
மருதநாமம்.
அப்போ நிறைய சந்தை போது எடுத்து போட்டது இங்கே ஒரு சந்தை இருக்குன்றது இப்போ தான் தெரியும்.
சரியா? மீன் கடைக்கு போனீங்களா?
மீன் சந்தை போனேன் நல்லா வாடியா காய்ச்சி இல்லை சந்தோஷம். ஓகே நன்றி நன்றி.
ஓ சரி, நன்றி.
Okay bye bye bye. Okay okay. இங்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ வெத்தில போகுது?
இல்லைன்னா 2.50 3 ரூபா.
2.50 3 ரூபா. இது எங்கே வெத்தில எழுதல்?
இல்லை 5 ஊரு.
இஞ்சி ஊர் வெத்தில என்ன? ரைட் ரைட். 2 ரூபா 50 3 ரூபா இந்த மாதிரி போகுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மளிகை சாமான்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. எங்களோட வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இங்கே சின்ன சின்னதாக அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதோ வச்சு விற்கணும். ஐயா என்ன மாதிரி பிஸ்னஸ் எப்படி போகுது?
ஓய் ஓ, பிரச்சனை இல்லை தான்.
பிஸ்னஸ் எப்படி போகுது? போகுது. என்ன மாதிரி பழங்களோட விலை என்ன?
140, இதர கதறி 120, அப்போ 140,
ஆ வேற என்ன பப்பாசி பழம் என்ன போகுது? 140 ரூபா. வேற என்ன விற்கிறீங்க? ஆ இது எவ்வளோ?
150, இது 120.
120. ஓகே. என்ன இதுதான் பிஸ்னஸ் அவங்களோட? ஓகே. என்ன மாதிரி குடும்பத்தை கொண்டு கொடுக்கக்கூடியவங்க கிடக்க? ஓகே.
பிரச்சனை இல்லை.
வியாபாரம் போ பரவாயில்ல என்ன? சரி ஓகே. சந்தோஷமா உங்களோட ஹாஜ். ஓகே பாயா பாய். ஓகே ஓகே. அண்ணா எங்கூட என்ன மாதிரி தேங்காய் போகுது விலை?
கேட்காதீங்க.
ஆ ஒரு விலைக்கு இருக்கா?
எந்த தேங்காய்? சின்ன தேங்காய் ஒவ்வொரு விலைக்கு இருக்கு.
ஏன் விலை கூட?
ஒவ்வொரு விலைக்கு இருக்குது.
ஆ இது எவ்வளோ?
இது 100 ரூபா போட மாட்டான்.
100 ரூபா. அஞ்சால?
இது 4 தேங்காய் 500 ரூபா.
ஆ
இது 220, அது 230.
220 230. ஆமாட்டா சொல்லு.
படம் பிடிங்க விற்கிறாங்க.
இல்லை இப்போ என்ன விலையாக தான் இருக்கேன் இப்போ என்ன விலை தான் இருக்கேன்.
தேங்காய் இல்லையா தான் வருஷத்தோட துப்புரா தேங்காய் எல்லாம் வார
ஆனால் வெளியை
அதுதான்.
தேங்காய் வெள்ளையா தான் இருக்கு, கலரா வருது.
விட வெளியில் கொஞ்சம் பரவாயில்லை, சந்தையில் வந்து கொஞ்சம் கூடத்தான் போகும்.
ம் ஓ என்ன வெளியிடங்களில் குறையான்னு சொல்கிறீங்களா?
வெளியே ஒரு 10-20 ரூபா குறையும்.
குறைய.
இங்கே எப்படி சந்தையில்
ஆனால் இப்போ அந்த தேங்காய் விலைன்னு ஒன்று பார்த்துக்கிறேன். வீட்டு இருக்கிறார்கள் எல்லாமே வந்து தேங்காய் பிடுங்கி பிடுங்கி ரோட்டு சைட்டாக கொண்டு வந்து வைக்க, வீதி ஓரமாக கொண்டு வந்து விற்க வலிக்கிட்டேன்.
அங்கே தான் விலை குறையும்,
நிறைய பேர் நான் பார்த்தேன் இப்போ.
அங்கே தான் விலை குறைவு. இப்போ இங்கே சந்தைக்கு வரைக்கும் எல்லா க்ரௌடும் வரும். அப்போ ஒரு லெவலான விலையாக இருக்கும்.
ம்
இல்லை
இல்லை இப்போ ஒருக்கா இப்போ ஒரு
நான் வியாபாரமாக கொள்முதல் செய்து பாதிக்கப்படுறேன். நாங்களாம் வேலை வராது.
பாதிக்கப்படுறாங்களா? அதான் பிரச்சனை. ஆ விளங்கு விளங்கு விளங்கு. ஓகே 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 நன்றி.
ரெண்டு பேரும்
இங்கே பாருங்க, இங்கே அலையுமே. ஆனால் மரவள்ளி எவ்வளோ கிலோ? கிலோ 300 ரூபா. ஓகே. அங்கால மரவள்ளி இல்லைனுடைய நான் இதில் மரவள்ளி இந்த விலையை வந்து கேட்டேன். அங்கால மற்ற பொருட்கண்ட விலைகளை வந்து கேட்டிருப்போம். ஐயா கோலிஃப்ளவர் என்ன விலை? கோலிஃப்ளவர் காக்கிலோ 250 ரூபா.
கால் கிலோ 250 ரூபாய்.
இந்த ப்ராப்ளம் அங்கே இல்லை, அதனால தான் இந்த இதில் கேட்டிருக்கோம். ஓகே இங்கே பாருங்க, இதுதான் இந்த சந்தை பகுதி. நல்லா இருக்கு. ஓகே, சந்தை பகுதியை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் இது வெளியேற பகுதி அப்படியே வெளியில் வந்து ஒன்று சொல்லிச்சோன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் அந்த மேல் மாடிக்கு போகக்கூடிய அந்த பாதை எல்லாமே வந்து அந்த பழுதடைஞ்சு போய் இருக்கலாம், உக்கி பழுதடைஞ்சு போய் இருக்குது. இது பாருங்க, இது அந்த பலகை தான் அடிச்சிருக்காங்க. இது எல்லாமே அப்படியே உக்கி உடைஞ்சு போய் மேலே கடைகள் எல்லாமே வந்து ஃப்ரீயாக அப்படியே இருக்கான். என்ன பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா இந்த சந்தை பகுதிக்கு வந்து, அதாவது சின்ன கடை என்ற அந்த ஒரு சந்தை பகுதிக்கு, இந்த பகுதிக்கு வந்து மக்கள் வாரது வந்து குறையவாம். இந்த ஒரு காரணத்தினால மேலே, அதாவது மேல் மாடி கடைகள் எல்லாமே வந்து கட்டி வியாபாரிமாருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் மேலே வந்து எதுவுமே வந்து ஆக்கள் இல்லை. அதாவது மேலே பார்த்தா அந்த கதவுகள், ஜன்னல்கள் எல்லாமே உடைஞ்சு உக்கி இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இருக்குது. இப்போ ஆக்கள் இப்போ கீழ்ப்பகுதிக்கே வந்து சந்தை பகுதிக்கே ஆக்கள் வரையன்னு சொல்லி சொன்னால் மேலே வந்து உடுப்பு கடைகளோ வேறு கடைகளோ என்ன இருந்தாலும் ஆக்கள் வாரது குறைவாக இருக்கும். பிறகு அதனால் இப்போ அதை நம்பி தொழில் இறங்குறவங்களும் வந்து பிஸ்னஸும் வந்து குறைவாக இருக்கும். இந்த ஒரு காரணத்தினால வந்து இந்த பகுதிக்கு அதிகமான மக்கள் வாரது குறைவு. அதாவது குறிப்பாக இந்த பகுதிகளில் இருக்கிறவர்கள்லாம் வந்து அதிகமாக வாரது வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், வெள்ளைக்காரெல்லாம் வந்தீங்கன்னா ஹாய், இல்லை பாருங்கள், வெள்ளைக்காரெல்லாம் வந்து போயினும் சந்தை பகுதியை பார்க்க போயினும். இல்லை கையில் கேமரா எல்லாம் வச்சு கொண்டு போயினோம் சந்தை பகுதியை பார்க்குறதுக்கு. ஓகே ஓகே, மற்ற சந்தை பகுதிகளை விட இந்த சந்தை பகுதி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நான் ஒரு காலம் இங்கே வரையில, இன்றைக்கு தான் இந்த சந்தை பகுதிக்கு நான் இன்றைக்கு தான் இங்கே வந்துக்கிறேன். வித்தியாசமாக இருக்குது பார்க்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Mathu Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு ஓகே, அவர் இவர் ரெண்டு. ஓகே, இன்னொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். ஓகே, பாய்.